தனக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரம் அது எப்படியாப்பட்ட கதாபாத்திரமாக இருந்தாலும் அதை அப்படியே நூறு சதவிகிதம் மனதில் வாங்கி கொண்டு அதை முழுமையாக பிரதிபலிக்கிறவங்க தான் நம்ம ஐஸ்வர்யா ராஜேஷ். இவங்களுடைய திறமையால தற்போது தமிழ் சினிமாவில கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க. ஆனா சமீபத்துல ஒரு மிகப்பெரிய கிசுகிசுல மாட்டிக்கிட்டாங்க. தனுஷுடன் இவங்க சேர்ந்து நடிச்ச படம் தான் வடசென்னை. இந்த படத்துல வந்துட்டு இவங்க தனுஷுடன் லிப்லாக் மொத்த காட்சியில நடிச்சிருப்பாங்க. தனுஷுடன் நடிச்சாலே கண்டிப்பா கிசு கிசு வருவது சகஜம்தான். ஆனா லிப்லாக் மொத்த காட்சிலாம் கொஞ்சம் ஓவர் மேடம் அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளத்தில் எல்லாருமே பேச ஆரம்பிக்க அந்த படத்துல இருந்து அந்த மொத்த காட்சியை நீக்கப்பட்டது மிகவும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம். அதுக்கப்புறமா கனா அப்படின்ற ஒரு திரைப்படத்துல நடிச்சிருந்தாங்க. இந்த திரைப்படத்துல நம்மளுடைய சிவகார்த்திகேயனும் இருந்தாரு அப்படின்றது மிகவும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம். இந்த திரைப்படம் வெளிவந்தவுடன் ஓரளவுக்கு சுமாரா ஓடுச்சு அப்படின்னு சொல்லலாங்க. ஆனா இதுக்கப்புறமா நடிகை வந்துட்டு ஒரே அடியா தன்னுடைய சம்பளத்தை வந்துட்டு அப்படியே இரட்டிப்பாக்கிட்டாங்களாம். இதை கேள்விப்பட்ட இயக்குநர்கள் எல்லாமே பயங்கர அதிர்ச்சி ஆயிட்டாங்க. நடிகை என்னவோ ரொம்ப திறமையானவங்க தான், ஆனா அவங்களுக்கு இவ்வளோ சம்பளம் அப்படின்றது வந்துட்டு கொஞ்சம் ஓவர் தான் அப்படின்ற மாதிரி கோடம்பாக்கத்துல பேசி வந்துட்டு இருக்காங்களாம். இந்த பேச்சை எப்படியோ வந்துட்டு நடிகைக்கு தெரியப்படுத்திருக்காங்க அவங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாம். அதனால நடிகை தற்போது என்ன அனௌன்ஸ் பண்ணிருக்காங்கன்னா, வெறும் திறமை மட்டும் இருந்தா பத்தாது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்ட நடிகை தற்போது தன்னுடைய சம்பளத்தை உயர்த்தினதுக்காக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, படத்திற்கு தேவைப்பட்டா நான் அதீத கவர்ச்சி காட்டுவதற்கும் தயார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நடிகை கவர்ச்சிக்கு செட் ஆவாங்களா அப்படின்றது சரியா தெரியல. ஏன்னா நடிகை வந்துட்டு அந்த அளவுக்கு கவர்ச்சி கிடையாது. அதனால இயக்குநர்கள்லாம் இப்ப அதிக அளவுல யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்களாம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.